ஐயா, ரெண்டு இன்டர்வியூ பண்ணியிருக்கோங்க. ஒன்று இமயமலையில் ஒரு அவுட்டோர், ரெண்டாவது இன்டர்வியூ நேற்று பேசிகிட்டு இருக்கப்ப இல்லை இல்லை நம்ம பாபா கே கே ஒன்று அங்கே பார்த்த மாதிரி இங்கே இருக்குங்க, முக்கியமான இடம், நம்ம அங்கே போய் பண்ணுவோம், அதனால தான் இன்டர்வியூ இவ்வளோ டிலே ஆச்சு. நீங்கள் இன்றைக்கி நீங்கள் கூட்டு வந்து பார்த்தா எனக்கே ஒரு புல்லரிக்குது, அந்த மாதிரி ஒரு இடத்த கூட்டு வந்துருக்கீங்க. சுகமே சொல்லு ஐயா.
முருகா முருகா, எல்லா புகழும் முருகனுக்கே, சுகமே சூழ்க.
வந்தோங்க ஐயா, meditation பண்ணோம், அவ்வளோ அற்புதமான இடம் இது. இந்த இமயமலை மூணாவது பயணம் எப்படிங்க உங்களுக்கு ஆரம்பிச்சிச்சு?
ஐயா, முதல் தடவை வந்து போனதே ஒரு பெரிய மிராக்கள்.
ம்
செப்டம்பர் பதினொன்று கரெக்டாக ஜீவ சமாதி, நீம் கரோலி பாபா ஜீவ சமாதி ஆன நாள் அன்றைக்கி தான் போகிறேன். அது ஒரு பெரிய அற்புதம்னா, அடுத்த பயணமாக நம்ம கார்த்திக் சுவாமி டெம்பிளுக்கு போனோம். நீங்களே வந்துருந்தீங்க, நேரடியாகவே அந்த பயணத்தை உணர்ந்து அனுபவித்து நம்ம பேசுகிறோம்.
ம்
மூணாவது பயணம் வந்து நான் திட்டமே இடலைங்க. எப்பயுமே ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோன்னா நம்ம அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஆசைப்படுவோம். அப்படின்றப்ப நான் ரொம்ப ரொம்ப நினச்சி அதிகமாக பிளான் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகாத விஷயம்னு பார்த்தீங்கன்னா babaji cave. முதல் தடவையாக ரஜினி சார் நண்பர் ஒருத்தர் போகிறாரு, அவர் மூலயமா போகிறதுக்கு பிளான் வருது. ஃப்ளைட் டிக்கெட் வரைக்கும் போட்டாச்சு, சென்னை டு டெல்லி போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் என்னோட ஒரு முக்கியமான ஒரு சூழ்நிலைன்னா அது போக முடியல. ரெண்டாவது ஹரி சார்னு ஒருத்தர் இருக்கார், அவர் மிகப்பெரிய ஒரு ஆறா கொண்டு வரணும். அதை உணர்ந்து அவரை பற்றி நான் பதிவே பண்ணியிருக்கேன். அவங்க எல்லாம் ஃபேமிலியோட போகிறப்போ, பெங்களூர்லேருந்து அவங்க போகிறப்போ அந்த சமயத்துலேயும் வந்து அவங்க இங்கே சென்னை டு டெல்லி ஃப்ளைட்டில் போய்ட்டு அங்கேருந்து ஒரு ட்ரெயின் மறுக்கா போகிற மாதிரி எல்லாமே கேட்டுக்கிட்டேன், அதுலேயும் போக முடியல. மூணாவதாக பாஸ்கர்னு சொல்லி ஒரு சகோதரர் இருக்கார். நான் கடந்த பேட்டியில் கூட சொன்னேன், அவர் பாபாஜி கேவுக்கு போயிட்டு வந்து எனக்கு ஒரு படம் கொடுக்க வர்றாரு. ஆனால் அதை நான் அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். தொடர்ந்து நான் இன்னைக்கு பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலாம், என்னால் முடியாத சூழ்நிலைன்றப்போ நான் சொன்ன இந்த மழை எப்போல்லாம் என் வாழ்க்கையில் வருதோ அப்போ தொடர்ந்து ஒரு அதிசயம் அற்புதம் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு உண்டான ஒரு விஷயம் அந்த இயற்கை நம்மளுக்கு கொடுக்குது. அப்போது கரெக்டாக போன வருஷம் ஒரு செப்டம்பர் மாதத்துக்கு அப்புறம் மழைக்காலம் ஆரம்பிச்சு, நவம்பர் டிசம்பர்னு நினைக்கிறேன். இவர் என்னை தொடர்பு கொண்டே இருக்காரு. அன்னைக்கு காலைல தியானத்தில் எனக்கு வருது, இவரை போய் பார்த்து இந்த பிரசாதத்தை வாங்கணும் பாபாஜிக்கு. அவர் என்ன பண்ணிருக்காரு, அவர் babaji cave போயிட்டு பாபாஜி கேவில் ஒரு படம் வணங்கி பூஜை பண்ணி அந்த படத்தை வந்து அவருக்கு என்கிட்ட கொடுக்கணும்னு உத்தரவு வந்திருக்கு. அவராக கூட அதை நினைக்கல, வந்து கொடுக்கணும்னு உத்தரவு வந்திருக்கு. அப்போ என்னை தொடர்பு கொண்டு பார்க்குறேன், அவர் ஒரு ஆராய்ச்சியாளர்.
ஐஐடியில் ஒரு பெரிய ஆராய்ச்சியாளர். இப்போ இந்த கொரோனாவுக்கு மருந்து கண்டுபிடிச்சதுல கூட அவருக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு அவர் பாஸ்கர்னு மட்டும் தான் திரும்ப தவிர அவர் பின்புலன்னு எனக்கு தெரியாது. என் நம்பர் தொடர்பு கொண்டு நான் உங்களை பார்த்துட்டு இருக்கேன் சார், இதை கொடுக்கணும் எனக்கு கனவுல babaji வந்து இது உங்கள்கிட்ட கொடுக்கணும்னு வந்திருக்கப்போ, அப்போ பாஸ்கர் சாருக்கு என்ன சொல்கிறாருன்னா, ஐயா என் கனவுல வந்து இந்த படத்தை உங்ககிட்ட கொடுக்கணும் வந்தப்போ நான் தவிர்த்துட்டே இருக்கேன் தவிர்த்துட்டே இருக்கேன் தவிர்த்துட்டே இருக்கேன் மீன்ஸ் அதுக்குண்டான அந்த இப்போ ஒரு விஷயம் வந்து ஒன்று இருக்குல்லங்க சார்.
கால சூழ்நிலை அமையல.
இப்போ நீங்கள் இத்தனை வாட்டி இமயமலை பற்றி பேசணும், நம்ம பக்தி வீட்டை பேசுன்றப்ப ஏன் தள்ளி தள்ளி போனன்றதை உங்களால் புரிஞ்சிக்க முடியும், என்னால் புரிஞ்சிக்க முடியும்.
ம் ம்
ஆனால் இதே ஒரு நம்ம சப்போஸ் கேமரா மோனோ இல்லை வந்து அந்த ஸ்டூடியோக்காரோ என்னடா இது நம்ம டெய்லியும் டேட் ஃபிக்ஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி கேன்சல் ஆகுது, ஏன் வரமாட்டாங்களா வந்து பேச மாட்டாங்கன்றப்போ அது சொல்ல முடியாத ஒரு ஒரு விஷயம். அப்போ இவர் நான் தவிர்த்துக்கிட்டே இருக்கேன், இப்போ பார்க்கலாம் அப்போ பார்க்கலான்றப்போ ஒரு நாள் காலைல தியானத்தில் எனக்கு இவர்கிட்ட அந்த படத்தை வாங்கணும்னு சொல்லி ஒரு உத்தரவு வருது. அப்போ நான் தொடர்பு கொண்டு சரியான மழை, ஃபோன் பண்ணி என்ன கேட்குறேன்னா, ஐயா பயங்கரமாக மழை பெய்யுதே வந்துடுவீங்களாண்ணா, நான் எங்கே இருந்தாலும் வந்துடுவாங்க, டூரில் இல்லாத வந்துடுவாங்கன்னு சொல்லி வந்தார். வர சொல்கிறாரு, க்ரீன் பார்க்குக்கு வந்துருங்க, நான் ஒரு மீட்டிங் இருக்கேன், போய் கரெக்டாக அப்போ பாருங்க போயஸ் கார்டனில் இருக்கேன், ஒரு வேலையாக முடிச்சுட்டு நான் நேராக க்ரீன் பார்க் வந்துடுறேன்னு சொல்லி செம மழை. எனக்கு என்னென்னா இவர் மழையில் வர வர சொல்கிறோமோ அது வேற ஒரு பெரிய ஆதங்கம். இவர்கிட்ட அந்த படம் வாங்கிட்டு போயிட்டேன். வாங்கிட்டு போனதுக்கப்புறம் நான் எப்பயுமே ஒரு பொருளுக்கு யார் கொடுத்தாலும் சரி அதை உடனே வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போக மாட்டேன். என்கிட்ட அது காரில் ரெண்டு நாள் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஆறாவது திறந்து பார்க்கும்போது ரெண்டு நாள் காரில் இருக்கப்போ சரி வீட்டில் கொண்டு போய் வைக்கலாம்னு சொல்லி வீட்டில் வைக்கிறேன். வீட்டில் வச்சதுக்கப்புறம் சில விஷயங்களாகி எனக்கு மனசுக்குள்ளே ஒரு எண்ணம், அது எவ்வளோ தவறுன்றதை வந்து நான் babaji கேவில் உணர்ந்தேன். babaji படத்தை வச்சதுனால தான் இது ஆயிருக்குமோ அப்படின்னு ஒரு எண்ணத்தில் என்ன பண்ணி எடுத்துட்டு வந்து திரும்ப கார்லேயே வச்சிட்டேன்.
ம்
இதெல்லாம் பல காலத்துக்கு முன்னாடி நடக்குது. வச்சதுக்கப்புறம் இவர்கிட்டையும் சொன்ன நான் சொல்லலை, அந்த பாஸ்கர் அவர்கிட்டையும் சொல்லவே இல்லை. திரும்ப ஒரு ஒரு வாரம் கழித்து எடுத்துகிட்டு போய் ஒழுங்காக வீட்டில் வைன்னு சொல்லி ஒருத்தர் ஒரு ஒரு கனவு வருதுங்க சார். ஒரு வயசான பெரியவர் சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு திரும்ப கொண்டு போய் வச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் அந்த கேதார்நாத்லேருந்து ஒரு கல் வருது இமயமலையிலேருந்து.
ம்
நம்ம தம்பி எடுத்து வந்து கொடுக்குறாரு, அண்ணா இது கேதார்நாத்லேருந்து இந்த கல் எடுத்து வந்து இந்த கல் வளரங்கல்லுன்னு சொன்னாங்க. நாலு பேருக்கு எடுத்துகிட்டு வந்தால் ஒன்று ரஜினி சார் கொடுத்துட்டேன், இன்னொன்று உங்களுக்கு கொடுத்தேன், இன்னொன்று என்ன அவருக்கு ஏதோ ஒரு குருநாதர் சம்மந்தப்பட்ட கொடுத்துட்டு ஒன்று நான் வச்சுருக்கேன் அப்படின்னா அந்த கல்லே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பேருக்கு. அப்புறம் தான் கரெக்டாக ஒரு பாபா போட்டோக்கு முன்னாடி இந்த கல்லை கொண்டு போய் வைக்கிறேன். அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டு இருக்கப்போ நான் சொல்லியிருப்பேங்க சார் தேடை meditation பற்றி அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அப்போ அதில் சம்மந்தப்பட்டவர் வந்து நீங்கள் இந்த பௌர்ணமி அன்னைக்கு இமயமலைக்கு போய் தியானம் பண்ணுங்கன்றார். நான் சொன்னேன், ஐயா திடீர்னு என்னோடய ஷெட்யூலில் மாற்ற முடியாதுங்க, நான் வந்து முன்கூட்டியே நிறைய பண்ணிட்டேனேங்க அப்படின்னா, இல்லை நீங்கள் போய் தான் ஆகணுன்றார். அப்படிங்களாங்கன்னு சொல்லிட்டு இன்னொன்று சொல்கிறாரு, நீங்கள் போகணுன்னு நினைங்க, போகிறதுக்கு உண்டான வேலையை பிரபஞ்சம் பார்த்துக்கும் அப்படின்னாரு. சரிங்கன்னு சொல்லிட்டு ஓகே போகலான்றப்போ எம்மோ எப்போ பௌர்ணமின்னு பார்க்குறப்போ இந்த டேட்டில் இந்த பௌர்ணமின்னு வருது. அப்போ உடனே நான் அந்த டேட்டில் ஃபிக்ஸ் பண்ணது எல்லாமே மாற்றுறேன். மாற்றிட்டே இருக்கும்போது அப்போ இந்த பாஸ்கரை தொடர்பு கொண்டு இமயமலைக்கு போகிறதுக்கு உண்டான எல்லா விஷயமும் சொல்லி நானே ஷெட்யூல் சொல்கிறேன். செவ்வாய்க்கிழமை கிளம்புறோம், புதன்கிழமை அங்கே ரீச் ஆகிறோம், வியாழக்கிழமை குரு நாள் babaji கேவுக்கு போகிறோம். அப்போ இவர் சொல்கிறதுக்கு முன்னாடி போட்ட பிளான் இது.
வியாழக்கிழமை நைட்டு தங்கிட்டு வெள்ளிக்கிழமை இமயமலையிலேருந்து திரும்ப டெல்லி ஏர்போர்ட்டுக்கு வந்துடும்னு சொல்லி பிளான் பண்ணுறோம். இவரும் எல்லாம் பேசிட்டு இவர் சொன்னதுக்காக நான் பாஸ்கருக்கு ஃபோன் பண்ணி இப்போ நம்ம பிளான் பண்ணி போகலாமான்றப்போ, சாரி சார், இந்த மாதிரி எங்கள் ரிலேட்டிவ் இறந்துட்டாரு, என்னை வந்து மலை ஏறக்கூடாது, எனக்கு ரொம்ப சொந்தமான அம்மாவோட சொந்தக்காரங்க அப்படின்னு சொன்னேன். சரின்னு ஓகே முருகரே நடத்துவாருன்னு சொல்லி இப்போ கண்டினியூவாக கோயிலுக்கு போயிட்டே இருக்கப்போ அந்த ஜாலி ஹாலிடேஸ் மகேஷ்ன்னு சொல்லி நம்ம தெய்வ அவர் காது கேட்காதவர் மலேசியாவில் கூட அவரை பற்றி பேசியிருந்தாங்க சார். அவர் யதார்த்தமாக ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணுறப்ப நான் இமயமலைக்கு போக போகிறேங்க இந்த மாதிரி போனன்றப்ப, ஐயா நான் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் ட்ரிப்பு ஒன்று வந்து எங்கள் இதில் வந்து பண்ணலான்னு இருக்கேன், நீங்கள் வந்து அதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னப்ப நான் சொன்னேன், ஐயா எனக்கு ஸ்பான்சர்லாம் பண்ண வேண்டாம், போகிறதுக்கு உண்டான எல்லா கைடன்ஸும் பண்ணி எனக்கு ஏற்பாடு பண்ணுங்க, எல்லாம் பண்ணதுக்கப்புறம் நான் போயிட்டு வரேன், இல்லை நீங்களே என் கூட வாங்க, எப்படி எங்கெங்கே போகிறன்றதை பார்த்து வச்சு நீங்கள் இது ஒரு பெரிய புண்ணியம், நீங்கள் இங்கேருந்து இமயமலைக்கு ஒருத்தவங்களை கூப்பிட்டு போகிறீங்க, கூப்பிட்டு போய் mahavatar babaji நீம்குரலி பாபாங்கெல்லாம் காட்டுறீங்கன்றது ஒரு பெரிய ஒரு விஷயம், அது உங்களுக்கு அந்த பாக்கியம் கிடச்சிருக்குல்ல அப்படின்னு அவர் என்ன சொல்ல, நானும் கூட வரேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் டிக்கெட்லாம் போடுறோம். போட்டதுக்கப்புறம் டக்கு டக்குன்னு ஃபிக்ஸ் ஆகுது எனக்கு. அது அப்போ தான் டிக்கெட்டு போட்ட உடனே நான் ஃபஸ்ட்டு யாருக்கு ஃபோன் பண்ணுறேன்னா ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி, ஐயா இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பிரபஞ்சமே அதுக்கு உண்டான வேலையை பார்த்துருச்சு, திடீர்னு ஒருத்தர் உள்ளே வந்து எல்லாமே நான் ரெடி பண்ணுறேன் அப்படின்றத உடனே அவருக்கு உண்டான எல்லா விஷயமும் பண்ணி கொடுத்துட்டு ரூம் புக் பண்ணேன். ரூம் புக் பண்ணிக்கிட்டு எப்போ கிளம்புறேன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை கிளம்புறதுக்கு உண்டான பிளான் வச்சாச்சு. எத்தனை மணிக்கு flight? Early morning flight sir. இவர் பெங்களூர்லேருந்து சென்னை வந்துட்டு என் கூட வரேன்றார். நான் அவருக்கு மலேசியாவில் எனக்கு கொடுத்த ஒரு முருகர் படத்தை அவருக்கு எனக்கு அவருக்கு பற்றி எதுவுமே தெரியாதுங்க சார். அவர் காது கேட்காதுன்றது எனக்கு மலேசியாவில் தான் தெரிய வருது சார். எங்கள் குடும்பத்தில் எனக்கு காது கேட்காது, எங்கள் அண்ணனுக்கு காது கேட்கான்றப்போ நான் இமயமலையில் ஒரு உணர்ந்த விஷயத்தை நீங்கள் பக்கத்தில் வந்து பார்த்தீங்க. சென்னையில் தெய்வ குழந்தைக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு இமயமலையில் ஒரு பையன் வந்து நம்மளுக்கு எப்படி மூணு பேர் எப்படி நம்மளை பார்த்துக்கிட்டாங்க பார்த்தீங்கல்ல.
ம் மூணு பேர் மூணு பேர்
இப்போ அதுதான் இந்த பிரபஞ்சம் வந்து நீங்கள் எங்கே உதவி பண்ணாலும் அதை ரெக்கார்ட் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் துன்பத்துலேயோ இல்லை துயரத்துலேயோ இருக்கும்போது இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துக்கு இருக்கும்போது உங்களை கஷ்டப்பட விடாம அது திரும்ப உதவி பண்ணுது. அப்போ என்ன ஆகுதுனாங்க, பதினேழாம் தேதி பௌர்ணமி, இந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். எனக்கு தெரியும் இந்த இயர்லி மார்னிங் ஃப்ளைட் போனால் நம்ம டெல்லிக்கு இத்தனை மணிக்கு போய் சேருவோம். அப்போ நம்மளுக்கு டெல்லியிலேருந்து கூட்டு போகிறதுக்கு யாருன்னு பார்த்தா ஆல்ரெடி நம்ம வள்ளி டிராவல்ஸ் பற்றி பேசியிருக்கோம், நீம் குர்லி பாபா பற்றி பேசுகிறோம்ல.
ம் ஆமாம்
உடனே அவர் செல்வம் தொடர்க்குன்னு இந்த டேட்டில் வரும்னு ஐயா அவர் அவர் பாருங்க உடனே நீங்கள் வந்து போனதுக்கப்புறம் இதே நீம் குர்லி பாபாக்கும் இதுக்கும் நிறைய பேர் என்னை தொடர்பு கொண்டு நான் பல தடவை போயிட்டு வந்துட்டேன், எனக்கு முன்ன விட இப்போ எனக்கு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சு, அதோட நான் வந்துடுறேன்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. அஞ்சு மணி ஏர்போர்ட்டுக்கு கிளம்புறதுக்கு நான் மூணு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு மணிக்கு நம்ம தான் முருகரை பார்க்காம போக மாட்டோம்ல எங்கே போனாலும்.
ம்
நைட்டே முருகர்கிட்ட உத்தரவு வாங்கிட்டேன். செவ்வாய்க்கிழமை காலையில் போகிறதுக்கு முன்னாடி இந்த நம்ம தம்பி தான் வந்தார் டிரைவர். மூணு மணிக்கு போகிறேன், கோயில் வாசலில் அவ்வளோ கூட்டம்.
மோகன். ம்
பள்ளியறை தரிசனத்துக்கு செவ்வாய்க்கிழமை அதிகாலை பள்ளியறை தரிசனம் அவ்வளோ கூட்டம். நான் முன்கூட்டியே ஒரு இப்போ ஒரு நேர்காணல் கூட சொல்லி திங்கக்கிழமை நைட்டே பதினோரு மணிக்கு வந்து படுத்துடுறாங்க. ஒரு வரைக்கும் நான் சொன்னேன், அம்மா அப்படின்னா நீங்கள் முருகர் கஷ்டப்பட்டு பார்க்காதீங்க, பள்ளியறை தரிசனம் அஞ்சரை மணிக்கு ஆரம்பிச்சுன்னா ஏழு மணி வரைக்கும் அந்த அந்த விஸ்வரூப தரிசனம் இருக்கும், பொறுமையாக கூட வந்து பாருங்கன்றப்போ மூணு மணிக்கு அவ்வளோ கூட்டம், மக்கள்லாம் படுத்துட்டு இருக்காங்க.
எனக்கு மனம் வந்து அப்படியே ஒரு நெகிழ்ச்சி ஆயிடுச்சு அந்த இடத்துல. எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு எல்லாரும் முருகரை பார்த்துட்டு அங்கே தேங்காய் உடைச்சிட்டு தான் நான் கிளம்புனேன். டெல்லி போகிறேன், வள்ளி டிராவல் செல்வம் வந்துட்டார். அங்கேருந்து நேராக கிளம்புறப்பயே என்னோட எண்ணம் என்னென்னா, நம்ம இன்னைக்கு நைட்டு பௌர்ணமி மணிக்கு தான் தியானம் பண்ணணும், அதுக்கு உண்டான நேரத்தில் போய் சேர்ந்துடணும். ஆனால் அவர் என்கிட்ட ஒன்று சொல்கிறாரு, என்னென்னா ரொம்ப தடைகள் வரும் பயந்துடாதீங்க. சுப்பிரமணிய ஐயா சொல்கிற விஷயம், ரொம்ப தடைகள் வரும் பயந்துடாதீங்க. நான் என்ன நினச்சேன்னா, நம்மளது இமயமலை ரெண்டு வாட்டியும் போயும், போன வாட்டி ஃபஸ்ட்டு போகும்போது மழை, ரெண்டாவது வாட்டி போகும்போது இந்த இமயமலை சம்பவம் ஆல்ரெடி அனுபவம் வந்ததுனால நீங்கள் ஒரு பல ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, முதல் தடவை ஜெயிலுக்கு போகிறது தான் பயப்படுவான், அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு பழகிடுவாங்கல்ல, நம்ம இமயமலை போய் போய் நல்லா பழகுனால என்ன இருந்தாலும் நம்ம பார்த்துப்போம் அப்படின்ற ஒரு மன தைரியம்.
ம்
ஆனால் கூட வந்தவங்க எல்லாருமே புதுசு. இப்போ உங்கள் கூட பயணத்தில் வரப்போ நான் ஒன்று முடிவு பண்ணிட்டேன், நம்ம உதவியாளர் இல்லாமல் போகக்கூடாது. அடுத்தது கண்டிப்பாக ஒரு உதவி. ஏன்னா நீங்கள் இந்த தேடை meditation பண்ண போகிறாங்க சார், உங்கள் மனம் வந்து வேறு விஷயத்துலாமே பெருசாக போக மாட்டேங்குது சார். அது வேற ஒரு பிரபஞ்சம். இப்போ நீங்கள் இப்போ நேற்று கூட ஒரு அஜித் சொல்லியிருந்தார், மதம் சாதியை தாண்டி ஒரு வேற உலகம் இருக்குன்னா உண்மையிலே இருக்குது. அதை நான் கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த உலகம் வந்து அன்பு கருணையால் நிறைந்தது. ஒரு குழம்பு பாத்திரத்தில் ஒரு கரண்டி எடுத்து நீங்கள் எப்படி வந்து சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டீங்களோ அந்த மாதிரி இந்த பிரபஞ்சம் அன்பு கருணையால் நிறைந்தது. நம்ம எவ்வளோ நாள் மொண்டுக்கலாம், எவ்வளோ நாள் எடுத்துக்கலாம், நீங்கள் எடுக்க எடுக்க அது வந்துக்கிட்டே இருக்குது. அந்த உலகத்துக்கு போனதுக்கப்புறம் மைண்டு வேறு எதுவுமே என்னால் ஞாபகம் வச்சு செய்ய முடியல. இப்போ இங்கேருந்து ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு பொருள் இருக்குன்னா நான் அதை ஃபாலோ பண்ணிலாம் போகும்போது உதவியாளரும் என் கூட வராரு. இவங்க எல்லாருக்குமே புதுசுனால முன்கூட்டியே சொல்லிட்டேன், இந்த மாதிரி இருக்கும். இமயமலைன்றது ஒரு நிலையற்ற தன்மை கொண்ட இடம், எப்போனாலும் கிளைமேட் மாறும், குளிர் இருக்கலாம், மழை இருக்கலாம், நிலச்சரிவு இருக்கலாம்ன்றதை முன்கூட்டியே சொல்லி போகிறேன். எனக்கு முன்ன அனுபவம்னால. அப்போது கரெக்டாக இத்தனை மணிக்கு லேண்ட் ஆகிறோம். அங்கேருந்து சாலை மார்க்கமாக தான் போகிறோம். இமயமலைக்கும் நம்ம நார்மல் இடத்துக்கும் என்ன வித்தியாசன்றதை உங்கள் நேர்காணல் சொல்லுங்கள் சார். கர்ம பூமி, தேவபூமி.
ம்
அங்கே தேவபூமின்றப்ப நீங்கள் அந்த மலை ஏறுறப்ப அந்த உணர்வு என்ன உணர்வுனா, நம்ம பொண்டாட்டி, புள்ள, சொத்து, வீடு, வசதி, குடும்பம், அம்மா, அப்பா, அக்கா, தங்கச்சி, தொழில், இது எதுவுமே உங்கள் மைண்டுக்கே வராதுங்க சார். நீங்கள் மலை ஏற ஏற அந்த உணர்வு வந்து உங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்குங்க சார். இறைவன் நம்ம கூட இருக்காரு. வேற ஒரு ஃபீலை வந்து அது உணர தான் முடியும். நான் பேட்டியில் சொன்னால் கூட வந்து எல்லாராலையும் இப்போ தெரிஞ்சிக்க முடியாது. உணரக்கூடிய விஷயம் போயிட்டே இருக்கும். ஏழு மணி ஆச்சு, எட்டு மணி ஆச்சு, ஆந்தி வேலை எல்லாம் போய் சாப்பிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மணிக்கு ஒரு இடத்துக்கு போயிருச்சாங்க சார். நான் ஹோட்டலுக்கும் நாங்கள் த நான் ஹோட்டலுக்கு போனதுக்கப்புறம் தான் meditation பண்ணலான்னு இருக்கேன். ஆல்ரெடி அந்த இடத்த நான் பார்த்துட்டேன் முன்கூட்டியே, எனக்கு லொக்கேஷன்லாம் அனுப்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துக்கும் நாங்கள் போகிறதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரம்னு வச்சுங்களேன். ஒரு மிகப்பெரிய லேண்ட்ஸ்லைடர்.
அன்பார்ந்த முருக பக்தர்களுக்கு வணக்கம். நாங்கள் போகிற போகிற பாதை ஃபுல்லாகவே நிலச்சரிவு, இல்லை எந்த வண்டியுமே தாண்டி போக முடியல. இதை தாண்டி முருகன் நம்மளை காப்பாற்றி கொண்டு போகன்ற நம்பிக்கை இருக்குது. கரெக்டாக நாங்கள் சேர வேண்டிய இடத்துக்கு முன்னாடி ஒரு லேண்ட்ஸ்லைடர்
பாருங்கள், லேண்ட்ஸ்லைடர் ஆகி ஃபுல்லாகவே வந்து மண் வந்து அப்படியே இறங்கியிருக்கு எல்லா இடத்துலையுமே. எங்கள் வண்டி இங்கே இருக்கிற போலீஸ்காரங்க எல்லாருமே ஹெல்ப் பண்ணி இந்த பக்கம் கொண்டு வராங்க. இந்த மாநாடு படத்தில் இந்த திரும்ப திரும்ப ஒரே சீன் வந்துட்டே இருக்கலாம்.
ம்
அந்த மாதிரி இங்கே லேண்ட் சைடு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேற இடத்துக்கு போனால் திரும்ப அதே இடத்துக்கு வந்து நிற்கிறோம்.
ம்
சரி இந்த இதாயிடுச்சுன்னு சொல்லி வேற இடத்துக்கு போனாலும் திரும்ப சுற்றி எங்களை அங்கே தான் கொண்டு வருது. என் கூட வந்த ஒரு அந்த ஜாலியாக ஆல்ரேஸ் அந்த மகேஸ்வர் ஐயா என்னங்க இது மாநாடு படமாக இருக்கு எனக்கு. ஆச்சு ஆமாங்க நம்ம திரும்ப போகிறோம், பதினாறு கிலோமீட்டர் ஆனாலும் சுற்றி போனாலும் திரும்ப இயற்கை கொண்டு வந்து விடுது. எனக்கு ஒன்றுமே புரியல, ஒரு ஸ்டக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அங்கே கலெக்டரை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி சொன்னதுக்கப்புறம் வெயிட் பண்ணுங்க ஜேசிபி வரும்னு சொல்லி அந்த நேரத்தில் அங்கே ஜேசிபி வந்தாலும் ஒரு பெரிய அதிசயங்க.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு நாங்கள் போகும்போது நார்மலாக இருந்த ரோடு இப்போ லேண்ட் ஸ்லைடு ஆகிறதுனால இப்போ காலையில் வந்து அதை சரி பண்ணுறாங்க பாருங்கள். எப்படி ஆயிருக்கு பாருங்கள்.
எங்களுக்கு முன்னாடி அவ்வளோ வண்டி மாட்டியிருக்கு, எங்களுக்கு பின்னாடி அவ்வளோ வண்டி நிற்கிது. யாருமே எந்த முயற்சி பண்ணால் அள்ளி ஒரு வண்டி டெப்த்தாக மாட்டிக்கிச்சு. ஜஸ்ட்டு உடற கண்டிஷனில் இருக்குது. நாங்கள் போனவுடனே அவங்க அவங்க எல்லாருமே அவ்வளோ அந்த உணர்வுபூர்வமாக நன்றி சொல்லிட்டு போனாங்க. ஏன்னா இமயமலையில் பத்து மணிக்கு மேலே நீங்கள் என்ன யாரை போய் தேடுவீங்கங்க? நிலமே உங்களை வந்து அடிச்சுட்டே போனாலும் அடுத்த நாள் காலைல விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் யாரோட பாடி எங்கே இருக்குது, வண்டி எங்கே இருக்குது, ஆள் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு உணர்வு அது எனக்கு வந்து என்னானாலும் முருகன் நம்ம ஆல்ரெடி எல்லாம் பார்த்து வந்ததுனால தலைவன் நம்மளை கைவிட மாட்டார், பார்த்துப்பாரு, பார்த்துக்கலாம் அப்படின்னு காரை ஓட்டு இறங்கி நாங்கள் ஃபஸ்ட்டு நாங்கள் சொந்தமாக முயற்சி பண்ணோம், நடக்கலை. கம்பல்சரி ஜேசிபி வந்தால் தான் அதை க்ளீன் பண்ணாதான் நடக்கும். ஏன்னா அந்த மண்ணே ஒரு வித்தியாசமான மண்ணுங்க, எந்த வண்டி போனாலும் மாட்டிக்குது.
ம்.
அப்போ செல்வமும் சொல்லிட்டார், ஐயா நம்ம நைட் இங்கே தான் போல இருக்குன்றப்போ என் மனசு என்ன, ஆஹா நீ நைட் நம்ம தியானம் பண்ணுமே, ஒருவேளை நம்ம ரூமுக்கே போக முடியாத சூழ்நிலை இருந்தால் கூட அந்த டைம்னு ஒன்று இருக்குங்க. அந்த பௌர்ணமி இந்த டைம்லேருந்து இந்த டைம் வந்து நீங்கள் சந்திரனோட ஆதிக்கம்னு ஒன்று இருக்குல்ல, அது ரொம்ப எப்படி சொல்கிறதுனா கேட்ட வரத்தை கொடுக்கும் பிரபஞ்சன்ற மாதிரி, கேட்ட வரத்தை கொடுக்கும் கிரகம்ன்ற மாதிரி அந்த டைமில் ஒரு விஷயம் இருக்கு. அப்போ ஓகே மழை வேற கொஞ்சம் கம்மியாச்சு, நம்ம இங்கேயே உட்காந்து தியானம் பண்ணிடுவோம். நான் அந்த முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் தான் ஜேசி போகிறது, வந்ததுக்கப்புறம் க்ளீன் பண்ணி போகிறோம். அதிகாலை அந்த மூணு மணிக்கு தியானம் முடிச்சுட்டு இங்கே பெரிய ஒரு சந்தோஷம் என்னென்னா சேர வேண்டிய இடத்துக்கு சேர்ந்துட்டோம். க நிறைவேற்றிய வேண்டிய கடமை நிறைவேற்றியாச்சு, குருநாதர் சொன்னதும் கேட்டாச்சு. ஓகே எல்லாம் முடிச்சுட்டு காலையில் என்ன பிளான், ஃபஸ்ட்டு பிளான்னா ஒரு இடத்துக்கு போகிறேன்னா முன்னெச்சரிக்கையாக இருப்பேன். இதுதான், இது இல்லைன்னா பிளான் ஏ நடக்கல பிளான் பி என்ன அப்படின்னு எல்லாமே முன்னாடி திட்டமிட்டதுனால கரெக்டாக காலையில் இருந்தாலும் எங்கே போகிறோம் பார்த்தா நீம்குருளி பாபாவுக்கு போகிறோம். ஃபஸ்ட்டு நீம்குருளி பாபா ஆல்ரெடி நம்ம பேசியிருக்கோங்க சார். என்ன மலேசியாவில் குரங்கு கடிச்சதுக்கப்புறம் நீம்குருளி பாபா சம்மந்தப்பட்ட பல விஷயங்கள் என்னை தேடி தேடி வந்துக்கிட்டே இருந்துச்சு. நீங்கள் வந்து அவர் வந்து அனுமரோட அவதாரம், சில பேர் சில விஷயங்கள் இன்புட்ஸ் அனுப்புறதா இருக்கட்டும், இல்லை நான் கர்மா ரிசர்ச்சில் என் கூட இருக்கிறவங்க எடுத்து சில விஷயங்கள் சொல்கிறதா இருக்கட்டும். அப்போ எனக்கு தெரியாது இந்த மாதிரி நம்ம நீம்குரு இமயமலைக்கு போகணும்னு மட்டுமா பிளான் இருந்துச்சே தவிர நீம்குருளி பாபாவை வந்து பார்க்க போகிறோம், பாபாஜி கேவுக்கு போகிற வழியில தான் இந்த இது இருக்குன்றது எனக்கு முன்கூட்டியே சொன்னாங்க. அதையும் எனக்கு பெரிய அளவுக்கு ஞாபகம் இல்லை. அப்போ செல்வம் சொன்னார், சார் நம்ம என்னன்னா நீம்குருளி பாபா பார்க்கணுன்றது கன்ஃபார்ம் நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். நான் சொன்னேன், ஐயா எவ்வளோ சுத்த இருந்தாலும் பரவாயில்ல, அவரை பார்க்காம இமயமலையிலேருந்து நான் இறங்க மாட்டேன், ஒன்று போகும்போது பார்க்குறேன் இல்லை வரும்போது பார்க்குறேன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டான். காலையில் போகிறேங்க. அந்த